வணக்கம். TNPSC Group 4 தேர்வர்களுக்கு தமிழ் கட்டாயத்தமிழ், பொதுத்தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். சமய முன்னோடிகள் போன வீடியோவில் சுந்தரர் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம அப்பர் பார்க்கலாம். நான் Swastik, SRT study circle group போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் குரூப் 4 தேர்வர்களுக்கு இன்றைக்கி நாம் பகுதி ஆ இலக்கியம் சமய முன்னோடிகள், அதில் பார்த்தீங்கன்னாக்க அப்பர் அதான் பார்க்க போகிறோம். samayamunnodigal appar, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். இது பார்த்தீங்கன்னா thirunavukkarasar அவர்கள் பாடிய தேவாரத்தில் இருக்குது. இது samayamunnodigal appar. அப்பர் thirunavukkarasar ஒருத்தரே தான். thirunavukkarasar பார்த்தீங்கன்னா திருவாமூரில் பிறந்தவர். திருவாமூர் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்து இருக்குது. திருவாமூரில் பிறந்தவர் thirunavukkarasar. thirunavukkarasar அப்பர் எல்லாம் ஒன்று தான். இவருடைய பெற்றோர் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா புகழனார், மாதினியார். இவரது தமக்கையார் பெயர் திலகவதியார். இது ரொம்ப முக்கியமான லைனு. திருநாவுக்கரசரனுடைய தமக்கையார் பெயர் திலகவதியார். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைனு, பார்த்துக்கோங்க. அப்பருடைய தமக்கையார் திலகவதியார். இவரால் தான் இவர் சைவ சமயத்துக்கு திரும்பவும் வந்தார். திருநாவுக்கரசருக்கு பெற்றோர் இட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருநீக்கியார். மருநீக்கியார் என அழைக்கப்படுவோர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. thirunavukkarasar அல்லது அப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மருநீக்கியார் ரொம்ப ரொம்ப முக்கியமான லைனு. திருநாவுக்கரசருக்கு பெற்றோர் இட்ட பெயர் வந்து மருநீக்கியார். இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தருமசேனர், அப்பர், vaakeesar இந்த மாதிரி நிறைய பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. இது எல்லாமே TNPSC யில் கேட்ட கொஸ்டின் தான். தருமசேனர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. thirunavukkarasar. அப்பர் என அழைக்கப்படுபவர் யார்? thirunavukkarasar. vaakeesar என அழைக்கப்படுபவர் யார்? thirunavukkarasar. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. அந்த நோட்டில் சமய முன்னோடிகள்னு போட்டு அப்பர் அப்படின்னு போட்டு அது கீழே லைனாக ஒன்று ஒன்றா அப்படியே எழுதிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தர்மசேனர் என அழைக்கப்படுபவர் யார்? thirunavukkarasar. ஸோ இவர் வந்து சமண சமயத்தில் இருக்கும்போது தர்மசேனர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அதனால தான் அந்த தர்மசேனர்ன்ற பேர் அவருக்கு வந்தது. அப்பர், vaakeesar எல்லாமே திருநாவுக்கரசரோட வேறு பெயர்கள். இவருடைய நெறி பார்த்தீங்க அப்படின்னா தொண்டு நெறி. இது ரொம்ப முக்கியம். இவரோட நெறி வந்து தொண்டு நெறி. ஸோ திருநாவுக்கரசரோட நெறி வந்து தொண்டு நெறி. நமக்கு தெரியும் சைவ அடியார்களை நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 63 நாயன்மார்கள் வரலாறு பெரிய புராணம். அதனால் நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சைவ அடியார்களை. இவர்கள் வந்து மொத்தம் 63 பேர் இருக்கிறாங்க. சைவ சமய குறவர் வந்து நால்வரில் ஒருவர் தான் இந்த thirunavukkarasar. சைவ சமய குறவர் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மொத்தம் 4 பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் thirunavukkarasar. இவர் தம் பாடல்கள் தேவாரம் என போற்றப்படுகிறது. திருநாவுக்கரசருடைய பாடல்கள் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவர் வந்து தாண்டகம் பாடுவதில் வல்லவர். கீழ்கண்டவற்றுள் யார் தாண்டகம் பாடுவதில் வல்லவர்னு சொல்லி கேட்பாங்க. நிறைய முறை கேட்டிருக்கிறாங்க. thirunavukkarasar அல்லது அப்பர். ஸோ இதனால் இவருக்கு பேர் தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தாண்டகம் பாடுவதில் வல்லவர் அப்படின்றதுனால தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? thirunavukkarasar. தாண்டகம் பாடுவதில் வல்லவர் யார்? thirunavukkarasar, அப்பர்.
இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு. திருநாவுக்கரசருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு. ஸோ தேவாரம் பற்றி இப்போ நம்ம பார்த்துக்கலாம். தேவாரம் அப்படின்ற சொல்ல அப்படியே தே குட்டல் வாரம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்தோம் அப்படின்னாக்க தெய்வத்தன்மையை உடைய இசைப்பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தெய்வத்தன்மையுடைய இசைப்பாடல்கள் தான் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தெய்வத்தன்மையுடைய இசைப்பாடல்கள் தேவாரம். தே குட்டல் ஆரம் அப்படின்னு சொல்லி பிரித்தோம் அப்படின்னா தெய்வத்திற்கு சூட்டப்பெற்ற பாமாலை அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். தே குட்டல் ஆரம் அப்படின்னு சொல்லி பிரித்தோம்னா என்னன்னு சொல்லலாம், தெய்வத்திற்கு சூட்டப்பெற்ற பாமாலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ சைவ திருமுறைகள் மொத்தம் 12 இருக்குது. 12ல் முதல் 7 மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சைவ திருமுறைகள் மொத்தம் எத்தனை? 12. அதில் முதல் 7 பார்த்தீங்கன்னா மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். முதல் 7 மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ thirunavukkarasar பாடி அருளிய பாடல்கள் வந்து 4, 5, 6ஆம் திருமுறையில் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சைவ திருமுறைகள் மொத்தம் 12. அதில் முதல் 7 மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதில் thirunavukkarasar பாடி அருளிய பாடல்கள் பார்த்திங்கன்னா 4, 5, 6ஆம் திருமுறையில் இருக்குது. ஸோ thirunavukkarasar அதாவது அப்பர் பாடிய பாடல்கள் திருமுறைகள் எத்தனாவதுல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 4, 5, 6ஆம் திருமுறைகளில் இருக்குது. ஸோ நமக்கு பாடமாக அமைந்துள்ள பாடல் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பாடல் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். இது வந்து thirunavukkarasar அருளிய 6ஆம் திருமுறையில் உள்ளது. இது நம்ம கவர்மெண்ட் புக்கில் இருக்குது இந்த பாடல். தமிழகத்தில் விடுதலை வேட்கை கனலை தம் வீறு கொண்ட பாக்களால் மக்களை தட்டி எழுப்பிய மகாகவி பாரதியினுடைய அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சிலிருந்து வானம் கீழே வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்பதில்லையே அப்படின்னு சொல்லி மகாகவி பாரதியார் பாடல் உங்களுக்கு தெரியும். அந்த பாடல் எழுதுறதுக்கு தூண்டுகோலாக இருந்ததே இந்த அப்பர் எழுதிய நாமார்க்கும் குடியல்லும் நமனை அஞ்சோம் அப்படின்ற அந்த பாடல் தான். ஸோ இந்த திருத்தாண்டக பாடல் ரொம்ப முக்கியம். அப்பர் அவர்கள் எழுதிய நாமார்க்கும் குடியல்லும் நமனை அஞ்சோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. TNPSC Group 4 2024 தேர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி முழு மூச்சாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்கள நம்ம சேனலில் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.